வற்புறுத்தல் இருக்கக்கூடாது. அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் ப்ரொமோஷன், அது கரியர் கைடன்ஸ் இல்லை. தயவு செஞ்சு இதை கரியர் கைடன்ஸ் செய்ய வேண்டாம். இது நாங்கள் ப்ரொஃபஷனலுக்கு செய்கின்ற ஒரு அநியாயம். உங்களோட வகுப்பில் இருக்கிற பிள்ளை உங்களோட டியூஷனுக்கு தான் வரணும்ன்றது மாதிரி, நீங்கள் ஆர்ட்ஸ் தான் படிச்சிருந்தா இந்த பிள்ளையும் ஆர்ட்ஸ் தான் படிக்கணும்னு அதுக்கு வழிகாட்டுறது மிகவும் பிழையான விஷயம். பிள்ளைக்கு நீ இதைத்தான் செய்யணும், நீ இதுதான் ஆகுவாய், நீ இதுதான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்த இயலாது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற சில நேரம் உண் இது உண்மைதான், எங்களுக்கும் அப்படி ஒன்று இருக்கிறேன்னு உணர்வீர்கள். நீ ஆம், உதவி செய்கிறேன்னு சொல்றது அவர் ஒருத்தர் கரியர் கைடன்ஸ் எங்கே வாரனே, இந்த கரியர் எஜுகேஷன் ப்ராசஸில் ஒருவர் தன்னுடைய எதிர்கால தொழிலை தீர்மானிக்கிற ஒரு கட்டம் வருமே, அந்த வார இடத்துல வந்து தொழிலை தீர்மானிக்கிறதுக்கு அவருக்கு தகவல் தேவை, அந்த தொழில் உலகம் சம்பந்தமான அறிவு ஒன்று அவருக்கு தேவை. அதே போல தீர்மானிக்கிறதுக்கான திறமைகள் அவர் வளர்த்து கொண்டிருக்கிறார். இதுக்கு உதவி செய்கின்ற அந்த செயற்பாடு தான் கரியர் கைடன்ஸ். இங்கே நாங்கள் கரியர் கவுன்சிலராக இருந்து எங்களுக்கு அந்த பிள்ளைக்கு நீ இதைத்தான் செய்யணும், நீ இதுதான் ஆகுவாய், நீ இதுதான் ஆக வேண்டும் என்று வற்புறுத்த இயலாது, ஃபோர்ஸ் பண்ண இயலாது. அதே மாதிரி தான் கரியர் கவுன்சிலர் ப்ரொஃபஷனலாக இருக்கிறவரே அப்படி செய்ய மாட்டாருன்னா, பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் உங்களோட வகுப்பில் இருக்கிற பிள்ளை உங்களோட டியூஷனுக்கு தான் வரணும்ன்றது மாதிரி, உங்களோட நீங்கள் ஆர்ட்ஸ் தான் படிச்சிருந்தா இந்த பிள்ளையும் ஆர்ட்ஸ் தான் படிக்கணும்னு அதுக்கு வழிகாட்டுறது மிகவும் பிழையான விஷயம். நீங்கள் பயோசயின்ஸ் தான் படிச்சிருக்கிறேன்னு சொன்னால், அல்லது உங்களுக்கு டாக்டராக வர இயலா போனது, பேரண்ட்ஸும் அப்படி இருக்கிறது, என் பிள்ளையும் டாக்டராக வரணும். அப்போ நான் நீங்கள் சொல்கிறதை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். வற்புறுத்தல் இருக்கக்கூடாது. நான் ஏற்கனவே பேஷனை பற்றி கதைச்சேன். ஒவ்வொருத்தரும் எல்லாம் எங்களை ஒவ்வொரு தனி இயல்போடு படைச்சிருக்கிறான்னு அதைத்தான் நாங்கள் தேட வேண்டும். அப்போ இந்த பேஷன் எங்கட எதுவோ அந்த பேஷனை நாங்கள் அடையாளம் கண்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எங்களை ஒரு துறை சார்ந்த ஆளாக மாற்றிக்கொண்டால் அந்த வேலையில் நாங்கள் திருப்தியாக இருப்போம், வேலையை திருப்தியாக செய்வோம், எங்களோட வாழ்க்கையும் அதோட சுற்றி எங்களோட அனைத்து வாழ்க்கையும் திருப்திகரமானதாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் விருப்பம் இல்லாத ஒரு படித்ததுக்காக விருப்பம் இல்லாத வேலையை ஒன்று செய்கிற நேரம், ரைட், அது ஒரு சுமையாக எடுக்கக்கூடிய பலரை நாங்கள் இன்றைக்கு காண்றோமா இல்லையா? அப்படி ஒரு கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டால் பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற சில நேரம் உண் இது உண்மைதான், எங்களுக்கும் அப்படி ஒன்று இருக்கிறேன்னு உணர்வீர்கள் நீங்களா? இது என்ன காரணம் என்றால், அவங்க ஒவ்வொருத்தரும் ஆறு எதுல பேரார்வம் அவங்களுக்கு இருக்குதோ அதை நோக்கி அவர்களை வளர்றதுக்கு அவங்களை வழிகாட்டுறதுக்கு நாங்கள் வசதி செய்து கொடுக்கறது தான் கரியர் கைடன்ஸ்னு சொல்கிறது. இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட நான் ஏற்கனவே சொன்ன ஒரு ஷேப் ஒன்றை வச்சுக்கொண்டு குறிப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் அவங்களோட, இப்போ எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்னு எப்பவுமே, உதாரணத்துக்கு நான் படித்தது ஏ லெவலில் கொமர்ஸ், சரியா? அப்போ எனக்கு கொமர்ஸை பற்றி தான் ஆர்வம் கூடனா நான் போகிற நிகழ்ச்சியில் எல்லாத்துலேயும் கொமர்ஸும் கொமர்ஸோட இருக்கிற தொழிலை பற்றி மட்டும்தான் பேசுவேன், அப்படிதானே கரியர் கைடன்ஸ் நான் கதைக்க போகல. அல்லது நான் ஒரு நிறுவனம் சார்பாக கரியர் கைடன்ஸ் செய்ய போகிறேன்னு சொன்னால் அந்த நிறுவனத்தில் என்ன கோர்ஸ் இருக்கிறோ அதுதான் கழிச்சிட்டு போவேன். இது பிழை. கரியர் அது கரியர் கைடன்ஸ் இல்லை, அது கோர்ஸ் கைடன்ஸ். அது வந்து இன்ஸ்டிடியூஷனல் ப்ரொமோஷன், அது கரியர் கைடன்ஸ் இல்லை. தயவு செஞ்சு இதை கரியர் கைடன்ஸ் செய்ய வேண்டாம். இது நாங்கள் ப்ரொஃபஷனலுக்கு செய்கின்ற ஒரு அநியாயம். ஆகவே கரியர் கைடன்ஸ்னு சொல்கிறது ஒரு ஒரு ஆளுக்கு அவருக்கு தொழில் தீர்மானம் எடுத்து அவர் தொழிலில் தன்னை வளர்த்து கொள்வதற்கு அவருக்கு தேவைப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் அவருக்கு உதவியாக இருந்து அவர் அந்த தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு அவர் ஒரு திட்டத்தோடு தன்னுடைய தொழில் வாழ்க்கையை தொழில் வாழ்க்கையை அல்லது வாழ்க்கை தொழிலை விருத்தி அடைந்து செய்து கொள்வதற்கு செய்கின்ற உதவி தான் கரியர் கைடன்ஸ்ன்னு சொல்கிறது. இங்கே வற்புறுத்தல், திணிப்பு இருக்க முடியாது.